ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொங்கல் தான் வைக்க போகிறோம். வேறு பெரியவங்களாம் யாரும் வரல. நான், மெஸ்ஸி, அக்ஷன் இவங்க தான் செய்ய போகிறோம். லாஸ்ட்டில் சாப்பிட்றது வந்து பிரணேஷ், இனியா அவங்க வந்திருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. அவங்கள போய் அழைச்சிட்டு வந்தோம். கூப்பிட்டா வரல. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் வந்தாங்க. ஃபஸ்ட்டே கூப்பிட்டதுக்கு வரலன்ட்டாங்க, லாஸ்ட்டில் தான் வந்தாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணது இவங்க ரெண்டு பேர் தான். மெஸ்ஸி, அக்ஷன் ரெண்டு பேர் தான் ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா ஹெல்ப்புமே எனக்கு தண்ணி கொண்டாந்து கொடுத்தது, விறகு எடுத்தாந்து கொடுத்தது, எல்லாமே ஹெல்ப் பண்ணது.
வா.
நானும் கொஞ்சம் இங்க நிக்கிறதா?
தண்ணி ஊற்றி பொங்கலுக்கு நல்லா தண்ணி கொதிக்கிட்டால் அதுக்கப்புறம்
நீலாம் நிற்க வேணாம், போய் கத்தி வேணுமா எடுத்து கொடுப்போம்.
கத்தியா?
அரிசி போட்டுக்கலாம். இன்றைக்கி பொங்கல் டேஸ்ட்டாக சுவையாக செம்மையாக இருந்துச்சு நான் செஞ்சது. எல்லோரும் நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனிமேல் கொஞ்சமாக செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்பாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக செய்கிறவங்க தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு பொங்கல். எல்லாம் அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கேயே எல்லாத்தையும் பானையெல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணது நல்லா இருந்துச்சு. அத்தை அது வேணுமா அத்தை, விறகு எடுத்து தரட்டுமா, அது பண்ணட்டுமா, இது வேணுமா, எனக்கு கேட்டு கேட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க மெஸ்ஸி அக்ஷன்னு சொல்லிட்டு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு பொங்கல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு நாளாக எனக்கு ஒரே கேட்டுகிட்டே இருந்தாங்க, வாங்க கூட்டாஞ்சோறு ஆக்கலாம் கூட்டாஞ்சோறு ஆக்கலான்னு. சரி, ரெண்டு நாளாக உடம்பு சரியாதனால இன்றைக்கி போய் பொங்கல் வச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு, லீவு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அவங்களுக்கு. லீவு முடிய போகுது. திங்கக்கிழமையில தான் அவங்களுக்குலாம் ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது. எல்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க. அப்போல்லாம் பாருங்க எனக்கு கொஞ்சம் போர் அடிக்கும் அவங்க இல்லாதது. பிரண்டையை பாருங்கள், எவ்வளோ வேலி ஃபுல்லாக வெறும் பிரண்டையாக இருக்குது பாருங்கள். அப்போ இப்போ வீடியோ எடுக்கல, ரெண்டு பேரை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாலு பேர் வந்துட்டாங்க இப்போது. ரெண்டு பேர் சேர்த்து குட்டீஸ் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அவங்கள சமாளிக்க முடியாதெல்லாம் வெல்லம் போட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. நெய்யும் ஊற்றி எல்லாத்தையும் கிண்டிட்டு அப்போ இப்போ வீடியோலாம் எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க வச்சு நான் மட்டுமே அவங்களெல்லாம் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்ல. அதெல்லாம் அங்கங்கே ஓடிட்டே இருந்தாங்க. ஏன்னா செடி அது இதுன்னு இருக்கும், பூச்சியெல்லாம் இருக்கும்னு சொல்லி அவங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கல. அப்போக்கப்போ கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இறக்கி சுட சுட அவங்களுக்கு கொடுத்துடலாம். குழந்தைங்க சு சாப்பிட வச்சு நம்ம பார்க்குறது ரொம்ப அழகு தானே. அவங்களாம் சாப்பிட்டதை முடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இருந்துச்சு நான் சாப்பிட்டேன். நெய் நல்லா தாராளமாகவே நிறைய ஊற்றினேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா அடுப்புலேயே வச்சுருந்து அந்த அனல்லையே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், பொங்கல் சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நான் வெல்லம் சேர்க்கலை, நாட்டு சர்க்கரையில் தான் அன்றைக்கி பொங்கல் வச்சேன். மண்டை வெல்லம்னு சொல்லலாம், அதில் வைக்கல. நாட்டு வெல்லத்தில் தான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் நாட்டு சர்க்கரையில் தான் இன்றைக்கி பொங்கல் வச்சேன். நாட்டு சர்க்கரையில் மொதல் டைமாக இப்போ பொங்கல் வச்சுருக்கேன். டேஸ்ட்டு செம்மையாக தான் இருந்துச்சு.
போய் அக்ஷன் இலையெல்லாம் அறுத்துட்டு வந்துருச்சு. எல்லாருக்கும் சின்ன சின்ன இலையை கட் பண்ணி அவனை அழகாக கழுவி நீட்டாக வச்சுட்டான். இப்போ எல்லாருக்கும் பொங்கல் கொடுத்துட வேண்டியதான். இப்போ மெஸ்ஸி நான் கொஞ்சம் நேரம் கிண்டுறத்த அப்படின்னு சொல்லிச்சு. கொஞ்சம் நேரம் இப்படி கிண்டுனுச்சு. அப்புறம் எல்லாருக்கும் சுட சுட பொங்கல். கே சூடுன்னு தெரியாமல் ஆறிட்டுன்னு சொல்லிட்டு பொங்கலில் கை வச்சுட்டாங்க. ரெண்டு பேருக்கு கையில் நல்லா சுட்டுருச்சு. பொங்கல் டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு முந்திரி வைங்க, எனக்கு திராட்சை வைங்க அப்படி இப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.